மாட்டுல 10,000 கத்தி இருக்குது.
மாட்டுல 10,000பணம். கொண்டையம்பள்ளி மாசி முத்துசாமி மகன் பெரியசாமி மாட்டுல 10,000. மாடு போச்சு, மாடு போச்சு.
சொல்லியாச்சு பிரகாஷ், சொல்லியாச்சு பிரகாஷ், மாட்டுல ஆளு. ஏய், சொல்லியாச்சுப்பா. பா, கொண்டமலை ராமநாதன் நம்பர் 4 பா. கொண்டமலை ராமநாதன் நம்பர் 4.
நம்மளை பொறுத்த வரைக்கும் மாட்டுக்காரங்க ஒண்ணுதான், மாடுபிடி வீரரும் ஒண்ணுதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் மாட்டுக்காரங்களும் ஒண்ணுதான், மாடுபிடி வீரரும் ஒண்ணுதான். சரியா? மாடு புடிச்சா புடி மாடுன்னு தான் சொல்லுவேன். சரியா? மாட்டுக்காரங்களும் நமக்கு இல்ல, சரிசமமா தான் சொல்லுவேன்.
மாடு வருதுப்பா, நம்பர் 4 பா. ராமநாதன் நம்பர் 4.
போட்டுவிடு. கொம்பன் சார்பாக நம்பர் 4 கொண்டையம்பள்ளி வடக்கால வீதி பெரியசாமி மகன் ராமநாதன் கொம்பன் குரூப் நாலாவது மாடு. புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ, மாடு புடிச்சுக்கோ. நாலாவது மாடு கொம்பன் சார்பாக நாலாவது மாடு. போட்டுவிடு, மாட்டுவிடு, போட்டுவிடு. கொண்டையம்பள்ளி வடக்கால வீதி முன்னாள் வைஸ் பிரசிடண்ட் பெரியசாமி மகன் ராமநாதன் காளை கொம்பன் குரூப்ஸ் நாலாவது மாடு. போட்டுவிடு, போட்டுவிடு, புடிச்சுக்கோ. ஏய், மாடு, மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு.
ஏய், வருது, வருது.
ஏய், மாடு பிடிக்க வழி விடு தம்பி. ஏய், மாடு பிடிக்க வழி விடு. ஏய், மாடு பிடிக்க வழி விடு, எந்த வித பிரச்சனையும் இருக்கக்கூடாது. மாடு, மாடு, கொம்பன் குரூப் சார்பாக நாலாவது மாடு. கொம்பன் குரூப் சார்பாக நாலாவது மாடு, நாலாவது மாடு. ஏய், மாட்டுல ஆளு. ஏய், மாட்டுல ஆளு. ஏய், மாட்டுல
ஆளு, மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளுப்பா.
மாட்டுல ஆளு,
மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளு.
மாட்டுல ஆளு.
ஆளுப்பா.
மாட்டுல ஆளு.
ஆதி மாமா மாட்டுல போறான்ப்பா.
ஏய், மாடு போச்சு, மாடு போச்சு. ஏய், மாடு ரிட்டனு. ஏய், மாடு ரிட்டனு.
மாடு, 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 மாடு.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு. நண்பர்களே எச்சரிக்கை, மாடு ரிட்டனு. ராமநாத மாடு. ஏ ராமநாத மாடு ரிட்டனு.
மாடு ரெண்டு, மாடு ரெண்டு, மாடு ரெண்டு, மாடு ரெண்டு. உள்ள அறுத்து நிக்குது.
ஏய், மாடு,
மாடு ரெண்டு.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு. எல்லா மாடும் மாடு ஏறணும், மாட்டுல ஆளுன்னு சொல்லுவேன். மாடு ஏறலைன்னா சொல்ல மாட்டேன். சரியா? எல்லாரும் ஒண்ணுதான். மாடு முக்கியம்.
மாடு